சாப்பாடு இருக்குன்னு தான் இந்த ட்ரெண்டை பார்த்து வந்து நாங்கள். ஆனால் சாப்பாடே வந்து காணையில் எங்கே ரோல் கொடுக்கணுமோ?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கா? என்ன ஓடுறீங்க?
இல்லை இல்லை, எனக்கு ஒரு மாற்றம் இல்லை.
அப்போ நீங்கள் இப்போ எத்தனை நேரம் மாறீங்க?
எங்கே ஒரு வருஷம் வர்றது.
ஒரு வருஷமாக இருந்தா.
ஓ,
ஆனால் சொட்டுது.
பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் இந்த லைனில் நிற்கணுமாண்டு. நண்பர்கள் இப்போ ஃபோட்டோ எடுத்து நிற்கணும். அண்ணாக்கள் வந்து இப்போ உள்ளுக்கு போட்டிங்கன்னா நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு வெளியில் வந்து வெயிட் பண்ணி நிற்கிறோம். நாங்கள் இப்போ ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறோம். இது வந்து கிராமல் உங்களோட பபுள் அதாவது என்ன
பபுள் கம் மேபிள் வால்நட்.
மேப்பிள் வால்நட்.
இந்த இடத்துல வந்து ஓட்டம்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ஓட்டம்லாம் வாங்கி சாப்பிடணும் போகிறோம். வணக்கம், நான் sakinth. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மிட்லண்ட் சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட போமன்பில் இருந்து 200 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நிறைய தமிழ் மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இன்றைக்கு என்னென்ன நடக்குது என்றதை தான் இன்றைக்கு முழுமையாக வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிவிடுங்க. நாங்கள் இப்போ வந்து சர்ச்சினுடைய முன் என்ட்ரன்ஸ்லாம் நிற்கிறோம். பாருங்க, நிறைய ஆட்கள் வந்து இப்போ இந்த இடத்துல நிற்கணும். எல்லாத்தையும் அப்படியே கண்டினியூவாக பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க. நண்பர்கள் இப்போ ஃபோட்டோ எடுத்து நிற்கணும்.
ஒரு கிழமை பக்கத்தில் முடியுமா இருக்கும்.
என்ன ஒளியுறீங்க?
பயந்து வந்தா சொல்லி போட்டு
பயந்து வாங்க சொல்லி போடுறீங்க. சரி, அப்போ நாங்கள் இப்போ ஃபோட்டோக்கள் எல்லாம் எடுத்துட்டு என்ன முன்ன என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த என்னென்னு சொல்கிறேன் சர்ச்சின் முகப்பில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்க போகிறோம்.
யா
இந்த இடத்துல வந்து தமிழ் மக்கள் பிறந்திருக்கணும்.
யா ம்
அதால் வந்து ஆட்கள் தொகை வந்து தெரியல. ஆனால் நான் இந்த வருஷம் தான் வந்து பெஸ்ட் டைமாக வரேன். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு முறை வர ஒரு கொண்டாட்டம். என்ன எனக்கு என்ன ரெண்டுக்கே தெரியாது.
யா
அண்ணாக்கு தான் தெரியுமா? ஆனால் அண்ணாக்கே தெரியாதுன்னா என்னண்டு?
எனக்கும் தெரியாது. நான் போன முறை ஒருக்கா வந்தனால் மற்ற இன்றைக்கு 2000 எனக்கும் பெருசாக தெரியாது.
ம் ம்
போன முறை அனுபவத்தை வச்சு பார்த்துச்சுன்னா இந்த நாள் வந்து தமிழாக்களுக்கு கூடுதலாக இன்றைக்கு தமிழாக்களுக்கு அந்த ஒதுக்கின நாள் சொல்லி தமிழாக்கள் தான் கூடுதலாக இன்றைக்கு வந்து தனினோம்.
தமிழாக்களுக்கு ஒதுக்கிக்கிறோம் என்ன? ம்
அவை கூடுதலாக இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லி சொன்னால் அப்போ சொல்லி நம்ம எனக்கு சில பேர் சொல்லி இங்கே வந்து நாங்கள் அந்த மாலையல் இப்போ நம்ம அந்த மாலையில் எடுத்து இங்கே நாங்கள் நேற்று நேத்தி மாதிரி இப்போ சைவக்காரர் என்ன நேத்தி வச்சு தந்தோம் அதே மாதிரி ஒரு மாலையை எடுத்து நாங்கள் வேண்டுதல் செய்து கொண்டு வந்து போட்டுட்டு அடுத்த முறை அந்த மாலையை கொண்டு வந்து நாங்கள் திருப்பி இங்கே போடணும்.
ம் போடணும். அப்படி நீங்கள் முதல் வந்து எடுத்த மாலையாக கொண்டு வந்தீங்களோ?
நான் முதல் விரைக்கு நான் நான் போன முறை விரைக்கில் 2 மாலை எடுத்துகிட்டு போனான்.
ஆ, அப்போ என்ன மாலை எடுத்த பிறகு மாற்றம் இருக்கும்?
அந்த மாலை எடுத்த அப்புறம் மாற்றங்கள் இருக்குது. ஆனால் என்ன மாற்றம்னு தெரியாது.
என்ன மாற்றம் பண்ண தெரியா என்ன?
என்ன மாற்றம்னு சொல்லி என்ன ரெண்டு மூணு மாற்றங்கள் இருக்குது.
சரி, ஓகே.
அது என்னென்னு சொல்லிடாது.
ஆ, அப்போ உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கா? என்ன ஓடுறீங்க?
இல்லை இல்லை, எனக்கு ஒரு மாற்றம் இல்லை.
அப்போ நீங்கள் இப்போ எத்தனை நேரம் மாறீங்க?
எங்கே ஒரு வருஷம் வர்றது.
ஒரு வருஷமாக இருந்தா
ஓ,
ஆனால்
கேர்ள் ஃப்ரெண்டோட வரதா இல்லை?
கேர்ள் ஃப்ரெண்டோட வர்றது.
கேர்ள் ஃப்ரெண்டோட
இவரில் ஒரு மாற்றம் இருக்கும். இவர் இங்கே விரைக்குள்ள ஒரு மாதிரி இருந்தால் இப்போ வந்த அப்புறம் முகம் கொஞ்சம் வெளிச்ச மாதிரி நான் பழைய ஆக்கள் யாரையா கண்டுட்டு ஏற்படும் கொஞ்சம்.
ஆ, அப்படியும் இருக்கலாம். ஓகே, சரி. நாங்கள் அப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்ன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன கண்டினியூவாக பாருங்க.
கட்டாயம் கட்டாயம்
இது எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம், அண்ணாக்கு வந்து ரெண்டாம் தரம் வந்துருக்கிறோம். அப்போ இன்றைக்கு நாங்கள் மிட்லண்ட் சர்ச்சில் வந்து என்ன சாப்பாடவே வாங்கி தருவீங்களா?
ஏன் இங்கே மனுஷ் கொடுக்குறாங்கன்னா கொடுக்குறாங்க, வாங்க.
பனி சாப்பிடவே இல்லை. அவ்வளோ 202 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட, சும்மா இல்லைன்னு.
202 கிலோ கட்டாயம்.
அது என்ன அந்த 2 கிலோமீட்டர் கேட்கணும் நீங்கள்?
அது 2 கிலோமீட்டர் என்ன அதான்
நானும் ஓ ஓ
வீடியோ இப்போ நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறா வற்ற கனவு காதலி ஊரில் இருக்கிறா.
கனவு காதலி. ஓ அது சொல்லணும். இப்போ என்னென்னு சொன்னால் கனவு காதலி இந்த வீடியோ பாப்பான்னு நினைக்கிறேன். பாப்பாவா?
கட்டாயம் பார்ப்போம்.
பாப்பாவா? எனக்கு வந்து 5 நாளில் முடிவு சொல்கிறேன்னு சொன்னவர். யாருன்றது காட்டுறேன்ட்டு
அவாவுக்கு உரிய
அவன் கட்டாயம்
ஏதோ வடிவா சேர்ச்சில் வடிவா கும்பிட்டுட்டு
என்ன என்ன விரும்புகிறோம் கட்டாயம் இந்த வீடியோ பார்ப்பான்னு நினைக்கிறேன். மிச்சம் மிச்சம் போதும்.
அவ யார் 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 என்னத்தை யோசிக்கிறதோ ஐயா இவன் என்னதான் சொன்னாலும்
இல்லை இல்லை இல்லை, என்ன சார்ந்து பார்க்குறாங்களோ தெரியும் நான் யாரை சொல்கிறேன்னு சொல்லி இப்போ அப்படியே நிறைய பேர் பார்ப்பினேன்.
அதான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை சொல்லி வச்சிருக்கிறீங்க.
இல்லை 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 இல்லை, நான் கொமனாக சொல்லி கிடக்கு. அதில் யாருக்கு நான் சொன்ன வேர்ட்ஸ் புரிந்துதோ அதை எடுத்துக்கொள்ளட்டும்.
ஓகே, ஆ சரி பார்ப்போமா.
ஆ
நாங்கள் ஒரு கொஞ்சம் நல்லா பார்ப்போம்.
சிறப்பாக சொன்ன இன்னும் வித்தியாசமாக சொல்ல போனால் அவன் வந்து போனோம்னா உனக்கு கொமெண்ட் அடிக்கணும். அந்த
கொமெண்ட் அடிக்க சொல்லுங்கள், நான் கொமெண்ட்டை வச்சு கண்டுபிடிக்கிறேன் யாருன்றதை.
கண்டுபிடிக்கிறேன்.
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு என்னென்ன செய்கிறோம்ன்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சாப்பிட்றதுக்கு தான் நான் வந்தேன்னா, நீங்கள் என்னத்து வந்தீங்க?
நான் சாப்பிட்றதுக்கும் மற்றது எங்கள் தமிழ் ஜனங்களை பார்க்குறதுக்கும் தான் எல்லாரும் நிறைய பண்ணி
ஓ, தமிழ் மக்களை பார்க்க. அப்போ நீங்கள்
மட்டன் கறியோட ரொட்டி சாப்பிட வந்தேன்.
மட்டன் கறியோட ரொட்டி சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம்.
அதுக்கு தான் வந்து
200 கிலோமீட்டர் பயணம் செய்து என்ன?
கட்டாயம் கட்டாயம். அதான்
ஓகே, அப்போ கண்டினியூவாக பாருங்க. இது ஒரு வித்தியாசமான vlog-ஆ இருக்க போகுது. இந்த இடத்துல பாருங்க, கொஞ்சம் மக்கள் கூட்டத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சர்ச்சுக்கு போகிறதுக்கு வந்து வரிசையில் வந்து நிற்கணும். அப்படியே பின்னுக்கு மட்டும் லைன் இருக்குது. அதோட இந்த இடத்த சுற்றியே வந்து எல்லாரும் வந்து திக்கி திக்கா இருக்கிறதால வந்து அந்த ஆட்கள் தொகை வந்து தெரியுது இல்லையா? இப்போ நாங்கள் வந்து சுற்றி பார்ப்போம் என்ன.
ஏன் இன்றைக்கு ஒரு பார்ப்போம். இந்த லைனில் வேண்டாம், இன்றைக்கு விடிய ஃபுல்லாக நிற்கணும் போல்.
ஏ மற்றது அண்ணாக்கள் வந்து மாலை எடுக்க பண்ண, மாலை எடுத்து ஏதோ போடணுமாம், எனக்கு அதை பற்றி தெரியலை. இங்கே இருக்கிற ஆக்கிட்ட கேட்போம் என்ன இங்கே என்ன நடக்குது என்ன மாதிரின்றதை வந்து கொஞ்சம் பெரிய ஆக்கிட்ட கேட்டால் தான் விளக்கம் தெரியும் என்ன. நாங்கள் அதெல்லாம் 2K kids ஒன்றும் தெரியும் எங்களுக்கு.
ஏ அதான் ஒன்றும் தெரியாது.
எங்கே ரோல் கொடுக்கணுமோ?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் போய் சாப்பிடுவோம். இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
வாங்க அப்படியே காருக்கு போவோம். நான் வந்து இந்த பக்கம் தான் வந்து சாப்பாடுகள் வந்து, ஸோ அப்போ அந்த பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இங்காலையும் வந்து ஏதோ பூஜை ஏதோ நடந்து கொண்டு இருக்கு. திக்கு திக்கா சனங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறதா வந்து எங்களுக்கு ஒன்றும் விளங்குது இல்லையா, எங்கே போகணும் எங்கே வரணுமன்றது. நாங்கள் இப்போ பசிக்கு என்றால் வந்து சாப்பிடுவோம் மட்டும் போய் கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு இடத்த வந்து மட்டன் ரோஸ்ட் கொடுத்தவங்க, அப்போ அதில் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் சாப்பாடு இருக்குன்னு தான் அந்த ட்ரெண்டை பார்த்து வந்து நாங்கள். ஆனால் சாப்பாடே வந்து காணையில் ஐயா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கு.
அதான் திரும்பணும்.
ஐயா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்கு.
ஐயா கறி எடுங்க எடுங்க டக்குன்னு எடுங்க
எடுங்க எடுங்க, இதெல்லாம் வேணாங்க ஓங்க.
அக்கா. வேட்டுங்க.
என்னன்னு சொன்னால் நாங்கள் நினச்சி நாங்கள் வந்து இங்கே வந்து கடை இருக்க மாட்டோம். கடை ஒன்றுமே இல்லை. ஆட்கள்லாம் வந்து அவங்க அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து சாப்பாடுகளை வந்து செய்து மற்றது இங்கே வந்து சூடாக்கி வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் நினச்சது இங்கே வந்தால் கொத்து ரொட்டியெல்லாம் சாப்பிடலாம், கொத்து ரொட்டியும் சாப்பிடலாம் தான், இல்லையா இல்லைன்னா ஆட்கள் வந்தால் தான் சாப்பிடலாம் என்ன.
ஏ ஆகலாம். மற்ற இங்கே வந்தவங்க நேற்றுக்கு தான் கொடுக்குறாங்க, அது சொல்லியிருக்கலாம் நீங்கள்.
ஓ அதான், அதால் நாங்கள் இப்போ திருப்பி இந்த சர்ச் அடிக்கே வந்துட்டோம். ஏன்டா அண்ணாக்கள் வந்து மாலை போட போயினோமா. ஸோ இப்போ நாங்கள் வந்து போய் நினைக்கிறேன். பெரிய ஒரு மேலே ஏத்தம் ரக்கம் மாதிரி தான் இருக்குது. ஏறுறதும் ரங்குறதுமாக இருக்குது இன்றைக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து நிறைய வந்துட்டு நம்ம என்ன கொஞ்சம் டைம் வந்து லேட் ஆகிட்டு. இப்போ நாங்கள் வந்து இங்கால இப்போ ஏறி பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். அப்போ இது என்ன சிலை?
வந்து இயேசு பாடுபட்ட சிலைகள்,
நிறைய சிலைகள் வச்சிருக்கீங்கன்னா என்னது
ஆண்டவரின் பாடுகள்.
பாடுகள்,
என்னது?
இயேசு சிலுவையில் அறையக்க நடந்த பாடுகள் தான் ஒரு ஒரு இடமா போட்டிருக்கு.
ஒரு ஒரு இதாக போட்டிருக்கணும்.
இந்த ஒன்று இந்த
அங்கே மட்டும் இருக்க போதான். இது அந்த வவுனியாவில் இருக்கிற கல்வாரி மாதிரி. என்ன கல்வாரியா?
கல்வாரி மாதிரி
யா, கல்வாரி மாதிரி. கல்வாரி தானே என்ன?
ஓ, கல்வாரி மாதிரி, கல்வாரி.
கல்வாரிக்கு நான் போயிருக்கேன்.
இது வந்து ஜீசஸ் மீட்ஸ் his mother, தாயை சந்தித்தது.
ஓ, அவங்கள தெரியும், தெரியத்தானே மேடம்.
ம், வேதம் தானே.
ஏ இது
இது வந்து சீமோன் வந்து உதவி செய்கிறது, சிலுவை தூக்குறதுக்கு.
சீமோன் சிலுவை தூக்குறதுக்கு அதுதான் போட்டிருக்கு.
கடைசியாக அரைகிற அந்த
ஓ, நான் அது வந்து
கடைசியாக இந்த இடத்துலையும் வந்து நிறைய ஆக்கள் கூட்டம் இருக்கணும்.
இது this one, இது வெரோனிக்கா அந்த முகத்தை துடைக்க வைப்
இதே விஷயத்தை தான் கல்வாரியில் செய்திருக்கீங்க.
என் முகத்தை துடைச்சது
பண்ணுற அந்த வெள்ளை துணியால். இதான் அந்த இதில் இருக்கு அந்த ஆண்டவர் முகம் பதிஞ்சது.
எதுல தான் இப்போ பதிஞ்சு துணியில்.
ஓகே, சிலுவையில் அரைஞ்சாப்புறம் தான் நான் உயிர்ப்பித்தவர். அப்படியா?
ஓ ஓ, இந்த
இது ரெண்டாம் தரம் விழுந்தது.
அப்படியே எத்தனை சிலை இருக்குது இப்படி?
இதில்
ஓ, சில ஒன்று தான்
இல்லை, இந்த ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக 20.
இது 21 நினைக்கிறேன், ஒன்றோ 14 தெரியல.
14 தான் இருக்கு.
இது என்ன சொல்லுது?
இது ஜீசஸ் ஃபால்ஸ் தேர்ட் டைம்
மூன்றாம் தரம் விழுந்தது அந்த சிலுவை தூங்க.
மூணாந்திரம். சிலுவை வந்து நெஞ்சில் அரைஞ்சிருந்ததோ முதலே கட்டியிருந்ததா?
இல்லை, முதுகுல கட்டி இருந்தது.
கட்டி இருக்கும், தோலில் சுமந்துட்டு அது ஒரு தண்டனை மாதிரி கொடுத்து.
அதுக்கப்புறம் கடைசியாக தான்
அந்த சிலுவையை வந்து அவங்க தான் கொடுத்தது, அந்த யூதர்கள்.
ஓ, இது வந்து ஆண்டவர் உடுப்பை கலவைகள்.
ஒரு
அடுத்த சிலுவையில் அறைய போகிறாங்க.
உடுப்பு இல்லாமையா சிலுவையில் அரைஞ்சது?
ம், ஓ, கச்சை மட்டும் தான் கட்டியிருந்தாங்க.
உடுப்பை கலாட்டி, அது உடுப்பு, அந்த உடுப்பு இதை கலாட்டினா
நம்ம கோமணம்னு சொல்லுவோம், அது மட்டும் தான் கட்டியிருந்தாங்க, கச்சை மட்டும்.
ஆமாம்.
இந்த கலாட்டி இந்த உடுப்பெல்லாம் கலாட்டியாச்சு.
ஆ
ஜீசஸ் இப்போ ஆணி அடிக்கிறாங்க கையில். இந்த
இனிதான் அந்த சிலுவையில் ஆணி அடிச்சு அறைய போகிறோம் காலில் கையில்.
ம் ம் இது வரைக்கும் அவர் உயிரோட இருக்கிறாரா?
ஓ, அரைக்குன்னு ஒரு அரைஞ்சி சிலுவையில் அரைஞ்சி நிமித்தி வச்ச பிறகு, நிமித்தி வச்சு ஒரு 3 ஹவர்ஸுக்கு பிறகு தான் அது செத்து செத்து ஓ, திருப்பி மூன்றாம் நாள்.
இல்லை, அரைக்கும் திருப்பி. திருப்பி பிறகு உயிர்ப்பித்தவர். இப்படி அரைஞ்சாச்சு.
ம், இதான்.
ம் ம் அதுக்கு பிறகு
இந்த சிலுவை இறக்கி இருக்கு. அதில் இந்த இறக்கி கீழே வச்சு.
சிலுவையில் இருக்குது. அம்மாட அவங்களோட அம்மாட கையில் ஒப்படைக்கிறாங்க.
அப்போக்கே இது வந்து கலட்டைக்கு என்ன மாதிரி
செத்துட்டு சிலுவை.
செத்துட்டு ஆ அதுக்கு பிறகு தான் உயிர்ப்பிக்கிறார்.
ஓ அப்படி எடுத்து ஓ எடுத்து ஒரு இதில் வைப்பாங்க, ஒரு குகைக்குள்ளே தான் உயிர் தழுது. இது அவங்க கொண்டு போகிறாங்க.
ம்
ஆ இதை கொண்டு போய் அப்படி அங்கால இருக்கும் போல இருக்கு என்ன எல்லாம் முடிஞ்சுது.
ஓ ம் அதுக்கு பிறகு ஓ ஓ 14 அடுத்து உயிர் தழுகிறது.
14 14 தான்டா, 14.
அது நாங்கள் செய்யணும்.
ஆ
அது தானாகவே அது ஒரு உயிர் ம் அந்த இருக்குது, அதை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை காட்டையில் என்ன. ம் ம்
போய்ப்பா.
இந்த இடத்துல நிறைய மக்கள் நிற்கணும். இந்த இடத்துல மற்ற சர்ச்சுக்கு முன்னுக்கு நிற்கணும். இது உண்மையாக அந்த கல்வாரியில் இருந்த ஃபீல் தான் இருந்தது. கல்வாரி போயிருக்கீங்களா?
ஏ கல்வாரி மாதிரி தான்.
ஓ கல்வாரி
ஏ அதே மாதிரி அதுவும் நல்ல ஒரு காடு தான் இருக்குது.
அதுவும் மலை பிரதேசம், இதுவும் கொஞ்சம் மலையாக தான்.
குளிர்ச்சியான ஒரு இடம் தானே. மேலே ஏறி இறங்கி தான் போகணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்துலாம் வச்சிருக்கிறேன். பாருங்க எவ்வளவு மக்கள் கூட்டம் இந்த லைனில் நிற்கிறோமாண்டு. எனக்குண்டா இது எத்தனை மணிக்கு எல்லோரும் இதை வழிபட்டுட்டு வீட்டை போகணும்னு எனக்கு விளங்கையில். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு சர்ச்சுக்கும் ஆட்கள் நிற்கிது லைனில், இந்த இடத்துக்கும் வந்து ஆட்கள் நிற்கிது. இந்த இடத்த என்னன்னு சொல்கிறது?
இது வந்து ப்ரேயர் நடக்கிறடா, ப்ரேயர் நடக்கும் அங்கடா.
ஆ இதா?
ஓ
இல்லை இல்லை அதில் ஆட்கள் நிற்கிறது.
இது வந்து அந்த அந்த கோயிலில் இருக்கிற அந்த மாதா, அந்த மாதாட இன்னொரு இடம்
ஓ ஆ ஓகே. மாதாவினுடைய இன்னும் ஒரு இடமா?
நினைவு கூற மாதிரி வச்சிருக்காங்க.
ம் ம். அண்ணாக்கள் வந்து இப்போ உள்ளுக்கு போட்டிங்கன்னா நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு வெளியில் வந்து வெயிட் பண்ணி நிற்கிறோம். இப்போ இன்னும் வந்து அதிகமான மக்கள் வந்துட்டார்கள் இந்த இடத்துல. ஏன் அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போயில?
நான் ஏற்கனவே அங்கே உள்ள போயிட்டு வந்துட்டேன்.
உள்ளே போயிட்டு வந்ததால் வெளியே வெயிட்.
ஆ நீங்கள் மற்றபடி கேர்ள் ஃப்ரெண்டோட வரதாக்கு வேணே?
ஓ இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
ஓ
ஆ
இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட் வர்றேன்னு சொன்னால் நான் வெயிட்டிங்கில் இருக்கேன்.
இன்னும் உண்டா இல்லை? அப்போ லிஸ்ட்டு நிறைய இருக்குது.
அங்கேயும் காட்டணும், அங்கேயும் காட்டினா தான் அவங்களுக்கு தெரியும் யாரை பார்க்குறோம்.
ஆ ஓகே சரி. அப்போ நாங்கள் இதுலேருந்து வாராக்களை பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறோம் என்ன அப்படியும் சொல்லலாம்.
நாங்கள்
நான் அப்படி இல்லை, எங்களோட அண்ணாக்களுக்காண்டி வெயிட் பண்ணி நினைக்கிறோம். எங்களை வெயிலில் காய வச்சுட்டு
ஒரு தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை.
எங்களுக்கு சரியான கால் நோவாக இருக்குது, அதனால
ஒரு தண்ணி ஒழிஞ்ச வரும் போதில் எங்கள்கிட்ட காபேஜ் மாதிரி எங்கள்கிட்ட பாய்க்க சொல்லி தந்துட்டு போட்டாங்க.
யாரோ சொன்னாங்க கொத்துரி தராங்க, மட்டன் தராங்க, ஒன்றும் இல்லை.
கொத்து ரொட்டியெல்லாம் தானு சொல்லி தான் கூட்டி வந்தவங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஆக்கள் தான் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துன்னு இருக்கணும்.
நேத்திக்கு தான் சாப்பாடு கொடுக்குறாங்களே, அதுவும் அடிப்படியாக இருக்குது, தமிழாக்கள் மாதிரி இருக்காங்க.
நேத்திக்கு தான் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. ஓ அதான் எல்லா இடத்துலையும் வந்து ஆக்கள் வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ சாப்பாடு வந்து வாங்கி கொள்ள இல்லாமல் இருக்குது. வேற ஒன்றும் செய்யலை, நாங்கள் கடையெல்லாம் சாப்பிடுவோமே. ஆனால் இப்படி அடிபட்டு வாங்கி சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட் ஒன்று இருக்குது. அப்படி மக்கள் ட்ரை பண்ணுவோம் எல்லாரும் வந்தா பிறகு ஏன்னா
அடிபட்ட பிறகு அந்த பறவை கொண்டு வந்து பறிச்சுட்டு போகுது.
சாப்பாடு முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் சாப்பாடே வாங்குவோம் போல இருக்குது. ஓகே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபன்னாக தான் இருக்குது. ஒரு மனுஷன்டாலும் தாங்க ஐயா பசிக்குது. ஆள் விழுந்தீங்கன்னா நல்லா தமிழ்நாட்டில் போடுறதுக்கு. ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். வனிலா எனக்கு, உங்களுக்கு ஸ்ட்ராபெரி.
இல்லை ஸ்ட்ராபெரி இருக்கும்.
நான் இப்போ ஐஸ்கிரீம் வாங்கிக்கிறேன். இது வந்து கிராமல் உங்களோட Bubble அதாவது
Bubble gum.
இது maple
என்ன
Maple walnut.
walnut something, I don't know.
உங்களுக்கு இப்போ கோன் வைக்க கஷ்டம் பண்ணி இதுக்கு வைக்கலாமே.
Yeah, இந்த
ஓகே.
நல்லா
நல்லா இருக்கு. ஆனால் இவ்வளோ குடிக்கணுமே.
சின்ன வாங்கினான்னு சொல்ல
நான் மட்டும் ஒன்று நினைச்சேன்.
எது?
நம்ம கடை சாப்பிடுவோம். வீட்டில் இருக்கு.
ஓ,
வாஃபிள் கோன் விடுங்க.
இது வஃபுல் ஒன்று
ம்.
இந்த இடத்துல வந்து ஓட்டம்லாம் கொடுக்குறாங்க. அப்போ ஓட்டம்லாம் வாங்கி சாப்பிடணும் போகிறோம். ஐஸ்கிரீம் குடிச்சாலும் ஒன்றும் சாப்பிடலாம் நடக்கு. பட்டு இங்கெல்லாம் வந்து சாப்பாடுகள் வந்து இப்போ எல்லாம் வந்து லைனில் நிற்கணும். எல்லா இடத்துலையும் வந்து இப்போ சாப்பாடு வந்து கொடுக்க வரைக்கும் நான் முதல்ல வந்து கொடுக்கல. அப்போ என்ன இது என்ன நேத்தி நேத்தி ஓட்டம்லாம் நேத்தி பழம் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் நேத்தி நேத்தின்னே சொல்கிறீங்க.
இது நேத்தி பழம். இங்கே கோயிலுக்கு வர்றது நேத்திக்கு தான் வருவாங்க கூட.
யா.
அவங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்காக நிறைவேறினா கொடுப்பாங்க.
சாப்பாடு வாங்குறதுக்கு பாருங்க எவ்வளோ பேர் லைனில் நிற்கணும். வந்து எல்லா பக்கத்தாலையும் வந்து சாப்பாடு வந்து கொடுப்பட்டு கொண்டிருக்கு. ஆக்களை பாருங்க. நெல்லி கிராஸ் வந்தவங்களும் நெல்லி கிராஸ் வாங்கி குடிச்சோன்னு நிற்கிறோம். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டையும் போகிறார்கள். அதோட சனம் வந்து இப்போ வந்து எவ்வளோ இந்த இடத்துல நிற்கிறோம்ன்றது தெரியுது. அதோட எல்லா பக்கமும் வந்து சாப்பாடுகள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பூஜை வந்து முடிவடைந்து விட்டது. அப்போ எல்லாரும் வந்து எல்லா பக்கமும் திக்கு திக்கா போயிட்டார்கள் பாருங்க. ஆனால் என்ன மாதிரி அப்போ சர்வத்தை எப்படி இருக்கு?
வெயிலத்துக்கு வேறு லெவலாகல சர்பத்தா.
ஆ
வெயிலத்துக்கு இந்த சர்பத்து வேறு லெவலாக இருக்கும்.
ஆ
டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு.
நான் குடிச்சிட்டேன், எல்லாம் குடிச்சிட்டேன்.
வெயில வந்தீங்க.
நெல்லி கிராஸ்ல இருந்து ஓட்டம்ல இருந்து ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாம்.
ஆ நல்லா இருக்கு. இந்த வெயிலத்துக்கு
அப்ப என்ன மாலை போட்ட அப்புறம் 50 லட்சம் லொத்தல விழுந்த மாதிரி கிடக்கு பார்க்க.
வந்து ரெண்டு மாலை வேண்டி மாலையை கொண்டு போட்டுட்டு சிறப்பாக வந்து நிற்கிறேன். அது மனசுல சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கும்.
ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும் போட கடவுள் கண் திறப்ப போட.
அதிர்ஷ்டம் அடிக்குமா? பிறந்து வந்தா இன்னும் தான் கோயிலுக்கு போன மாதிரி கிடக்கு.
கோயிலுக்கு போகிற நாள் அந்த பொறுமையாக ஆயில ரெண்டு மாலை கொண்டு போடுறது கஷ்டம். நான் கனடாக்கு வந்தாக்க ரெண்டு ரெண்டு முறை போயிருக்கேன். ஆறு மாலை போடலாம். ஆனால் அந்த அந்த விஷயத்தில் அந்த அயில வந்து ஒரு கல் மாதிரி கிடக்கு. அதில் பொறுமையாக நின்று தான் கொண்டு போய் போடணும். பொறுமை இல்லாத தான் தெரியல. கடவுள் அதில் என்ன சோதிக்கிறேன்னா இவருக்கு பொறுமை இருக்கணும்னு பார்க்குறது.
இந்த வியூவை பாருங்க, எவ்வளோ உயரத்தில் நிற்கிறோம்ண்டு. மலை பிரதேசங்களில் நிற்கிற மாதிரி கிடக்கு. கிட்டத்தட்ட நுவரெலியா பக்கம் நிற்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. நல்லா தான் இருக்குது.
வச்சு வீட்டை எவ்வளோ கரண்டிங்க.
கேட்கணுமா?
ரைட், அம்மா சாப்பிடுவேன் அண்ணா.
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டோம். இப்போ நான் வந்து வீட்டை போக போகிறோமேன்னு சொன்னால் சரியாக வந்து களைச்சி போனோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இங்கேருந்து ரங்க போகிறோம். இவ்வளோ தான் எங்களால் வீடியோ வந்து எடுக்க முடியாது. மற்ற ஃபன் மூடில் என்னென்னாங்க. ஸோ ஒன்று செய்யலாம் போய்ட்டு இனிமேல் புது வீடியோ சந்திக்கலாம். பாய்.